கார்த்திகை தீப கோலங்கள் வரிசையில் இதுவும் ஈஸியான ஒரு தீப கோலம். பிகினர்ஸ் எல்லாம் போடுற மாதிரி ஒரு தீப கோலம் தான். 7.1 வரை ஆல்டர்னேட்டிவில் ஸ்ட்ரெயிட் டாட் வச்சுட்டு அதில் இந்த மாதிரி ஒரு விளக்கு டிசைன் போட்டுடலாம். இந்த விளக்கு டிசைன் கோபுரம் மாதிரி இருக்கிற மாதிரி சைடில் 2 விளக்கு, அதுக்கு மேலே 2 விளக்கு, அதுக்கு மேலே ஒரு விளக்கு போட்டு இதை மாதிரி நல்லா கலர் பண்ணிவிட்டு உள்ளே ஏதாவது ஒரு டிசைன் கொடுத்துடலாம். ஒரு ஃப்ளவர் டிசைன் கூட கொடுத்துக்கலாம். இந்த தீபத்தை டச் பண்ணுற மாதிரி கீழே ஒரு லோட்டஸ் டிசைன் இந்த மாதிரி போட்டுட்டு லோட்டஸ்க்கும் நல்லா அட்ராக்டிவான கலர் பண்ணிவிட்டு 2 கலர் வச்சு லோட்டஸ் கலர் பண்ணாலே ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி லோட்டஸ் நல்லா பெருசாக போட்டு விட்டுட்டு லோட்டஸ்க்கு ஏதாவது 2 கலர் வச்சு கலர் கொடுத்தா ரொம்பவே அழகாக இருக்குங்க. நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். நான் 2 கலர் வச்சு தான் கொடுக்குறேன். பிங்க்கும் ரெட்டும் வச்சுட்டு கீழே க்ரீன் கொடுத்துட்றேன். இப்போ அந்த லோட்டஸ்க்கும் தீபத்துக்கும் நடுவில் ஏதாவது ஒரு கலர் கொடுத்துட்டு அது மேலே பிள்ளையாரோட லோகோ போட்டு விட்டுடலாம். அவ்வளோதாங்க. கோலம் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுருங்க.